திருப்புவனம் அருகே உள்ள பிரசித்தி பெற்ற மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோயிலுக்கு தினசரி ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு கிழமைகளில் கட்டுக்கடங்காத கூட்டம் வரும். கடந்த வெள்ளிக்கிழமை என்பதால் ஏராளமான பக்தர்கள் வந்தனர். மதுரை மாவட்டம் திருமங்கலத்தைச் சேர்ந்த சிவகாமி என்ற மூதாட்டி தனது மகளான டாக்டர் நிக்கி என்பவருடன் காரில் சாமி கும்பிட வந்துள்ளார். சிவகாமியின் 10 பவுன் தங்க நகைகளை கழட்டி பர்சில் வைத்து கட்டப்பையில் துணிகளுக்கு அடியில் பத்திரமாக இருக்கும்படி காரில் வைத்துள்ளார். கோயில் வாசலில் சிவகாமிக்கு வீல்சேர் தேவைப்படுவதாக கோயில் அலுவலகத்தில் நிக்கி கூறியுள்ளார். இதனையடுத்து கோயில் தற்காலிக ஊழியர் அஜித் என்பவர் வீல்சேர் கொண்டு வந்துள்ளார். சிவகாமி வீல்சேரில் ஏறியவுடன் நிக்கி வீல்சேரில் கோயிலுக்கு சென்றுள்ளார். காரை அஜித்திடம் கொடுத்து பார்க்கிங் செய்துவிட்டு வருமாறு கூறியுள்ளார். காரை எடுத்துச் சென்ற அஜித் நீண்ட நேரம் கழித்து கார் சாவியை ஒப்படைத்ததாக கூறப்படுகிறது. அம்மனை தரிசனம் செய்துவிட்டு ஊருக்கு திரும்பும் போது பின்புறம் பார்த்தபோது காரின் பின் சீட்டுக்கு அடியில் இருந்த கட்டைப்பை வெளியில் இருந்ததுடன் துணிமணிகளும் சிதறி கிடந்தன. பர்சில் வைத்திருந்த 10 பவுன் தங்க நகைகளும் மாயமாகியிருந்தன. இதனையடுத்து மீண்டும் திரும்பி வந்து கோயில் தற்காலிக ஊழியர் அஜித்திடம் விசாரித்த போது முன்னுக்கு பின் முரணாக பேசியுள்ளார். இதனையடுத்து நிக்கி மற்றும் கோயில் ஊழியர்கள் அஜித்தை திருப்புவனம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இந்நிலையில் குற்றப்பிரிவு காவல்துறையினர் அஜித்திடம் வெள்ளி முதல் சனிக்கிழமை மாலை வரை விசாரணை செய்து வந்தனர். இரவு 7 மணி அளவில் கோவில் ஆபீஸ் பின்புறம் உள்ள மாட்டுத் தொழுவத்தில் வைத்து காவல்துறை விசாரணையின் போது அஜித் கடுமையாக தாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் பலத்த காயமடைந்ததால் காவல்துறையினர் அஜித்தை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லாமல் அங்கிருந்து சிவகங்கையில் உள்ள மணிவண்ணன் என்ற தனியார் மருத்துவமனைக்கு ரகசியமாக RR ஆம்புலன்ஸில் அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கு வைத்து அவரது உயிர் பிரிந்ததாக கூறப்படுகிறது. காவல்துறையினர் வேக வேகமாக ரகசியமாக அங்கிருந்து இறந்த அஜித்தின் உடலை மதுரை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதாக கூறப்படுகிறது. போலீசார் தாக்கியதில் அஜித்குமார் உயிரிழந்த சம்பவம் அறிந்து இளைஞரின் உறவினர்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். இதற்கிடையே இறந்த அஜித்துக்கு கார் ஓட்ட தெரியாது என்றும் இதனால் தனது நண்பர் அருண்குமாரிடம் கார் சாவியை கொடுத்து இருவரும் காரை பார்க்கிங்கில் நிறுத்தச் சென்றதாக கூறப்படுகின்றது.
இந்நிலையில் இது சம்பந்தமாக சம்பவத்தன்று இரவு குற்றப்பிரிவு காவல்துறையினர் கோவிலில் பணியில் இருந்த பிரவீன்குமார், அருண்குமார், வினோத்குமார், நவீன்குமார் மற்றும் இறந்த அஜித்குமார் ஆகிய 6 பேரையும் விசாரிக்க அழைத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் விசாரணையின் போது அஜித்குமார் கடுமையாக தாக்கப்பட்டதால் காயமடைந்ததாகவும் அதனால் உடனடியாக எந்தவொரு கேள்வியும் கேட்காமல் மற்றவர்களை காவல்துறை விடுதலை செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. மடப்புரம் கிராமத்து மக்கள் போலீசாரை கண்டித்து முழு கடையடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தனர். இளைஞர் அஜித்குமார் படுகொலை செய்யப்பட்டதாக கூறி அனைத்து அரசியல் கட்சியினர் போராட்டத்தில் இறங்கினர். இதையடுத்து இளைஞர் அஜித்குமாரை அழைத்து விசாரித்த போது தாக்கிய புகாருக்குள்ளான திருப்புவனம் குற்றப்பிரிவு காவலர்கள் 6 பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். கோவிலின் பின்புறம் உள்ள உதவி ஆணையாளர் அலுவலகத்தில் அஜித்குமாரை தாக்கிய உடைந்த பைப்புகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே திருப்புவனம் காவல் நிலையத்தில் நீதிபதி வேங்கட பிரசாத் நேரில் ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டார். நீதிபதியின் ஆய்வு அறிக்கைகளின் பின்னரே பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட தனிப்படை காவலர்கள் 6 பேர் கைது பற்றி முடிவு எடுக்கப்படும் என்று காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இளைஞர் அஜித் குடும்பத்தினரிடம் சமாதானம் பேசிய அதிகாரிகள் நீதிபதி முன்பு கொண்டு செல்வதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்ட நிலையில் அதிமுக, நாம் தமிழர், தவெக உள்ளிட்ட கட்சியினர் அவர்களை தடுத்து நிறுத்தி காவலாளி அஜித்தின் மரணத்திற்கு நீதி வேண்டும் என்று கூறி தொடர்ந்து போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். இதற்கிடையே ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் என்ற ஹேஷ்டாக் ட்விட்டரில் ட்ரெண்டாகி வருகிறது. பாலிமர் செய்திகளுக்காக திருப்புவனம் செய்தியாளர் செல்வம், சுரேஷ் கண்ணன் மற்றும் பாபு சரவணன்.